வணக்கம். செங்கத்தில் ஜேசிபி உரிமையாளர்கள் மூன்று நாட்கள் அடையாள வேலை நிறுத்தம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் முறையாறு இரட்டைப்பாலம் அருகே ஜேசிபி உரிமையாளர்கள் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கண்டித்தும் வாடகை கட்டணத்தை உயர்த்த கோரியும் மூன்று நாட்கள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜேசிபி உரிமையாளர்கள் இது குறித்து பேட்டி அளித்துள்ளனர். விஆர்எஸ் மற்றும் எம் எஸ் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் பேசுகையில், இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் இதுவரை ஜேசிபி வைத்துள்ளேன். டீசல் விலை, ஆயில், இதர உதிரி பாகங்கள் விலைவாசி கடும் உயர்வு மற்றும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பதினாலு லட்சத்திற்கு விற்கப்பட்டு வந்த ஜேசிபி தற்பொழுது ஜிஎஸ்டி உள்ளிட்ட அனைத்து கட்டணங்களையும் உயர்த்தி நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் விற்பனையாகிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் எழுநூற்றி ஐம்பதுக்கு ஓட்டி வந்த நிலையில் ஜேசிபி விலை உயர்வு, பெட்ரோல், டீசல் உதிரி பாகங்கள் விலை உயர்ந்துள்ளது. ஆனால் வாடகை இன்னும் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் ஏற்றாமல் உள்ளது. இதனால் ஜேசிபி வைத்துள்ள உரிமையாளர்கள் மிகவும் கடுமையான நிதி நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே வாடகை கட்டணத்தை உயர்த்த முடிவெடுத்துள்ளோம். இதற்கு பொதுமக்களும் ஆளுகின்ற மத்திய மாநில அரசாங்கமும் ஜிஎஸ்டி உள்ளிட்ட வரிகளை குறைத்தும் பெட்ரோல் டீசல் விலையை குறைத்தும் வாகன உரிமையாளர்களின் நலனிலும் பொதுமக்கள் நலனிலும் அக்கறை காட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். கலாம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக ஸ்டெல்லா.
பத்து வருஷத்துக்கு முன்னே ஆயிரம் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஓடிச்சு. அதே தான் இன்றைக்கும் ஓடிங்குது. நம்ம இன்றைக்கி நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா வண்டி விற்கிது. ஆனால் அந்த நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா வண்டி விற்கும் போதும் இந்த ரேட்டு தான் இன்றைக்கி. அந்த பத்து வருஷத்துக்கு முன்னே என்ன ரேட்டு போச்சு, அதுதான் போயிங்குது.
எம்எஸ் எர்த்மூவர்ஸ் ஓனர் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வண்டி வச்சு ஓட்டிக்கிறேன். முதல்ல நான் ரெண்டாயிரத்தி நாலு வாங்கும்போது எழுநூற்றம்பது ரூபா ஓட்டினோம். இன்றைக்கி ஏழு ஆயிரம் ரூபாய்க்கு தான் ஓட்டுறோம். டீசல் விலை, பெட்ரோல் விலை, ஆயில் விலை, எல்லா விலையுமே ஏறி போச்சு. சம்பளம் ஏறி போச்சு. எங்களால் நிர்வாகம் பண்ண முடியல. அதனால் சம்பளம் உயர்வு, வண்டி அவர் உயர்வு ஏற்றுறோம். ரெண்டாயிரத்தி நாலில் பதினாலு லட்சம் வண்டி, இன்றைக்கி நாற்பத்து லட்ச ரூபாய் இன்றைக்கி வண்டி.
டிராக்டர் ஏழு லட்ச ரூபாய் இன்னைக்கு. டிராக்டர் டிராக்டர் ஏழு லட்ச ரூபாய். ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டுறவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வாங்குறாங்க. இன்னைக்கு நாற்பது லட்ச ரூபா முதல் வச்சு ஒரு டிரைவருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரம் தான் ஓட்டுறோம். ஆயிரம் ரூபாய்க்கு எங்களுக்கு கட்டுப்படி ஆகல. அதனால விலையேற்றம் பண்றதுனால நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி திரண்டு நிற்கிறோம்.
ஒட்டு தர.
விவசாயிகள், செங்கல் சூளைக்காரு, கான்ட்ராக்டர் இவங்க எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அரசாங்கமும் கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.